என் பேர் மாமன் ஹுசேன். எனது தகப்பனார் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ஆரம்பித்த காலத்திலிருந்து உறுப்பினர். நான் பழனி பதினெட்டு வார்டாக இருக்கும்போது பதினொன்றாவது வார்டு கிளைக்கழக செயலாளராக இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அப்பொழுது அண்ணன் குமாரசாமி அவர்கள் நகர செயலாளர் தேர்தல் நின்று வெற்றி பெற்று அன்றிலிருந்து அவர் முப்பத்தி மூணு ஆண்டு காலம் இந்த கட்சிக்காக கடுமையாக உழைத்தார். அத்தனை போராட்டங்களிலும் கலந்து கொண்டார். கலைஞர் கைது செய்யப்பட்ட போது கூட நானும் அவரும் திருச்சி சிறைச்சாலையில் இருந்தோம். கட்சிக்காக அவர் வந்து கொள்கை பிடிப்போடு இருந்தவர். எதையும் விட்டு கொடுக்க மாட்டார் கட்சிக்காக. மாற்றுக் கட்சிக்காரர்களும் இவர் மீது நல்ல மரியாதை வைத்திருந்தார்கள். பழனியில் வந்து சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர். அந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் மிக்கவர். இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதரை யாரும் கண்டிருக்க முடியாது. முப்பத்தி மூணு ஆண்டு காலம் அந்த மாதிரி கட்சியை வந்து நல்ல முறையில் வழிநடத்தி திமுகவின் கோட்டையாக மாற்றியவர் பழனியை. இப்போ விட கலைஞர் அவர்கள் வந்து தேரடி மீட்டிங்க்கு வந்தபோது தனது மூத்த மகன் புகழேந்தி அவர்கள் காணாமல் போய்விட்டார். அதை கூட அவர் பொருட்படுத்தாமல் அந்த கலைஞருடைய வருகைக்காக மேடையிலேயே காத்திருந்தார். அந்த அளவுக்கு கட்சி மீது பிடிப்பும் நல்ல திறனும் கொண்டவர். அவர் மாதிரி ஒரு கட்சிக்காக கிடைக்கிறது மிக அரிது. பழனியே இன்றைக்கும் சொல்லும், திமுக என்றால் குமாரசாமி தான், குமாரசாமி தான் திமுக அப்படிங்கிற அளவுக்கு கட்சியை பழனியில் வளர்த்தி கொடுத்தவர். திமுகவின் பாராளுமன்ற வேட்பாளராக இவர் அறிவிக்கப்பட்ட போது அண்ணன் அவர்கள் நின்று திறம்பட நன்றாக பாடுபட்டு கொண்டிருந்த சமயம் ராஜீவ்காந்தி கொலையின் காரணமாக அவர் அன்றைக்கு தோல்வியை தழுவினார். இல்லையென்றால் அன்றைக்கு அவர் தான் எம்பி. எனக்குள்ள பெருமையெல்லாம் அவர் நகர செயலாளராக இருக்கும்போது நான் நகரப்பொருளாளராக பணியாற்றியது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. அவருடன் பயணித்தது எல்லா விஷயங்களும் கலந்து ஆலோசித்து செய்வார். அதே மாதிரி மூத்த முன்னோடிகளை எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் கட்சி நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவரை விட மூத்த முன்னோடிகளை கலந்து ஆலோசிக்காமல் எதையும் செய்ய மாட்டார். அப்படி மூத்த முன்னோடிகளுக்கு மிகுந்த மரியாதை கொடுத்த மிகப்பெரிய மனிதன் என்றே சொல்ல வேண்டும்.